ஒரு கிலோமீட்டர் ரோடு போட்டதுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இந்திய பாராளுமன்றத்திலேயே நேருக்கு நேரா அறிக்கை சமர்ப்பிச்ச இந்தியாவினுடைய principal director of audit Atul Sinha இப்ப எங்க? ஒரே மாசத்துல அவருக்கு என்னாச்சு? இந்தியாவினுடைய director general of audit for central expenditure, அவர் பேர் என்ன அப்படின்னா தத்தா பிரசாத். அவர் ஆகஸ்ட் மாசம் பாராளுமன்றத்தில் அவர் அறிக்கை சமர்ப்பிக்கிறாரு. என்னன்னு சமர்ப்பிக்கிறார் அப்படின்னா, பிரதம மந்திரியினுடைய ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு டீட்டெயிலான அறிக்கையை பாராளுமன்றத்துல கொடுக்கிறாரு. கொடுத்து ஒரு மாசம் தான் ஆச்சு. இப்ப அவர் எங்க? இந்த நாலு அதிகாரி மட்டும் கிடையாது, கடந்த எட்டு வருஷத்துல மிக முக்கியமான மோடி அரசாங்கத்தினுடைய பாலிசிஸினுடைய சிக்கல்களை கேள்வி கேட்ட முக்கியமான அதிகாரிகள் வந்து மோசமா பழிவாங்கப்பட்டிருக்காங்க. அவங்கள யார் யார் அப்படின்னா, கடந்த ஆகஸ்ட் மாசம் பாத்தீங்கன்னா இந்திய பாராளுமன்றத்துல இந்தியாவினுடைய தணிக்கை துறை, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அரசு ப்ரோக்ராம்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, அரசு திட்டங்கள் எல்லாத்தையும் ஆடிட்டிங் பண்ணக்கூடிய தணிக்கை துறையினுடைய தலைவர் வந்து ஒரு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கிறாரு. அந்த அறிக்கை வந்து கடந்த ஆகஸ்ட் மாசம் ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தையே கிளப்பிச்சு. என்ன அந்த அறிக்கையில சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, மோடி அரசாங்கம் கொண்டு வந்த பல திட்டங்கள்ல பல துறைகள்ல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தான் வெளியே கொண்டு வந்தாங்க. இப்படி பல துறைகள் நடந்த ஊழல் குறித்தான அறிக்கையை சப்மிட் பண்ண, அந்த அறிக்கையை தயாரிச்ச அந்த தணிக்கை துறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அதிகாரிகள் ஒவ்வொருத்தரா டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டிருக்காங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா இந்தியாவில வந்து மிகப்பெரிய ரோடு போடுற ப்ராஜெக்டான அந்த பாரத் மாலா திட்டம் இருக்கு இல்லையா, அந்த பாரத் மாலா திட்டத்துல துவாரகா எக்ஸ்பிரஸ் ப்ராஜெக்ட்ல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல வெளியே கொண்டு வந்த அத்தூர் சின்ஹா அப்படிங்கிற அதிகாரி வந்து போன மாசம் செப்டம்பர் மாசமே வந்து தூக்கி அடிக்கப்பட்டிருக்காரு. இந்த அத்தூர் சின்ஹா தான் பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஆடிட்டிங் டிபார்ட்மெண்டுடைய பிரின்சிபல் டைரக்டர் அவர். இந்த கரப்ஷன் குறித்தான பல தகவல் வெளிவந்ததுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம். இந்த அதிகாரியை இப்ப கேரளாவுக்கு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மோடி அரசாங்கத்தினுடைய திட்டத்துல கரப்ஷன் இருக்குன்னு அறிக்கை தயாரிச்ச இந்த அதிகாரி ஒரே மாசத்துல கேரளாவுக்கு டிரான்ஸ்பர் பண்ணப்பட்டிருக்காரு. அவர் வெளிக்கொண்டு வந்த அவர் வெளிக்கொண்டு வந்த அந்த பாரத் மாலா திட்டத்துல குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த துவாரகா எக்ஸ்பிரஸ் ப்ராஜெக்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா, இந்தியா முழுக்க ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு நாங்க வந்து ரோடு போட போறோம் அப்படின்னு சொல்லி இந்த பாரத் மாலா திட்டத்தை வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்து இதை வந்து நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம் வெற்றிகரமா அப்படின்னு சொல்லி எல்லா பேப்பர்லையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாரத் மாலா திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் பாத்தீங்க அப்படின்னா துவாரகா எக்ஸ்பிரஸ் திட்டம். ஏறத்தாழ இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ரோடு போற ப்ராஜெக்ட். இந்த துவாரகா எக்ஸ்பிரஸ் ரோடு போட திட்டம் இருக்கு பாத்தீங்களா, இந்த திட்டத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த காலகட்டத்துல அந்த இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் ரோடு ப்ராஜெக்ட்ல குறிப்பா ஹரியானாவை கிராஸ் பண்ணி போகக்கூடிய அந்த ப்ராஜெக்ட், அதாவது எலிவேஷன் ப்ராஜெக்ட்னு சொல்லுவாங்க, அந்த ப்ராஜெக்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சிஏஜி அறிக்கையில வெளியே கொண்டு வந்தது யாரு அப்படின்னா இந்த சின்ஹா தான். இந்த அதிகாரி வெளியே கொண்டு வந்த தகவலை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அந்த துவாரகா எக்ஸ்பிரஸ் ப்ராஜெக்ட் இருக்கு இல்லையா, அந்த ப்ராஜெக்ட்ல குறிப்பா அந்த ஹரியானா பெல்ட்ல ரோடு போடுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு புள்ளி இருபது கோடி ரூபா அப்படின்னு அரசு ஒதுக்குச்சு. அதாவது இந்தியாவினுடைய கேபினெட் கமிட்டி கொடுத்த அப்ரூவல் எவ்வளோ அப்படின்னா, இந்த இடத்துல இந்த எலிவேஷன் ப்ராஜெக்ட் ரோடு போடுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு பதினெட்டு புள்ளி இருபது கோடி ரூபாய் அப்படின்னாங்க. அதாவது ஏறத்தாழ பதினெட்டரை கோடி ரூபாய். ஆனா அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு ஆடிட் பண்ணப்ப என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அதே ஏரியால ஒரு கிலோமீட்டர் ரோடு போட்டதுக்கு ஏறத்தாழ இருநூத்தி ஐம்பது புள்ளி எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஏறத்தாழ பதினெட்டு கோடி ரூபாய் செலவு பண்ண வேண்டிய இடத்துல இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு கிலோமீட்டர் ரோடு போட்டதுல இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல பாராளுமன்றத்துல வெளியே கொண்டு வந்தது இந்த அதிகாரி தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு கிலோமீட்டருக்கு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா இவங்க இந்தியா முழுக்க ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ரோடு போட்டாங்கன்னா என்ன ஆகும்? அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த இருபத்தொன்பது கிலோமீட்டர் ரோடு ப்ராஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ப்ராஜெக்ட்லயே எத்தனாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்து எழுந்திருக்கு. இதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவல் அந்த அதிகாரி வெளியிட்டதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த டெண்டர் கொடுக்கப்பட்டுச்சு பாத்தீங்களா, இது மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்க்கு இந்த டெண்டர்லயே மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு தான் வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா டெல்லியிலிருந்து பரோடா வரைக்கும் போடக்கூடிய ஒரு பெரிய ஹைவே ப்ராஜெக்ட் இருக்கு. அதாவது டெல்லியிலிருந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய பரோடா அப்படிங்கிற நகரம் வரைக்கும் இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபோர்டீன் லைன் ரோட்ஸ் அப்படிங்கிறாங்க. அதாவது twelve line, fourteen line, sixteen line, அதாவது பதினாறு லைன் பெரிய ரோடுகள். இந்த ரோடு பாத்தீங்கன்னா டெல்லியிலிருந்து குஜராத் வரைக்கும் போடுறாங்க. இந்த டெல்லியிலிருந்து குஜராத் வரைக்கும் போடக்கூடிய ப்ராஜெக்ட் இருக்கு பாத்தீங்களா, அந்த ப்ராஜெக்ட்டுக்கு கேபினெட் கமிட்டி அப்ரூவ் பண்ணாத ஆட்களுக்கு டெண்டரை வந்து நேஷனல் ஹைவே அத்தாரிட்டி வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மிக முக்கியமான தகவலை இந்த அதிகாரி தான் வந்து வெளியே கொண்டு வர்றாரு. அப்ப இதுல நமக்கு என்ன அதிர்ச்சிகரமான தகவல் அப்படின்னா, இந்த பாரத் மாலா திட்டத்துல, இந்த ரோடு போடுற திட்டத்துல டெண்டர் கொடுக்கறதுலேயே மிகப்பெரிய ஊழலும் முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை அவர் வெளியே கொண்டு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ஊழலா வந்த டெண்டர்ல ஒரு கிலோமீட்டர் ரோடு போட்டதுக்கு இருநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குங்கிற தகவலையும் அவர் வெளியே கொண்டு வந்திருக்காரு. இந்த தகவலெல்லாம் வெளியே கொண்டு வந்து ஒரு மாசத்துல அவர் தணிக்கைத்துறையினுடைய தலைமை ஆடிட்டரா இருந்தவரை தூக்கி கேரளால கொண்டு வந்து போட்டாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தது பாத்தீங்கன்னா தத்தா பிரசாத் அப்படிங்கிற டைரக்டர் ஜெனரல் ஆஃப் ஆடிட், அதாவது ஆடிட்டினுடைய மிக முக்கியமான இயக்குனர், அவரோட சேர்த்து அடுத்த டைரக்டர் அசோக் சின்ஹா, இவரும் ஆடிட்டிங்ல ஒரு டைரக்டரா இருக்காரு. இந்த ரெண்டு பேர்த்தையுமே சேர்ந்து தூக்கி அடிச்சிருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே வந்து டெல்லியில ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இல்ல. இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னா, பிரதம மந்திரி இந்த காப்பீட்டு திட்டம், சுகாதார திட்டம், அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் சொன்னாங்க இல்லையா, அந்த திட்டத்தில் நடந்த மிக மோசமான ஊழலை அறிக்கையா தயாரிச்சு ஆடிட்டிங் பண்ணி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய விவாதமா இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. இந்த அறிக்கை பாராளுமன்றம் சமர்ப்பிச்சு ஒரே மாசத்துல இந்த ரெண்டு டைரக்டரும் இப்ப இல்ல. இந்த அதிகாரிகள் வெளியே கொண்டு வந்திருக்கிற அறிக்கையை நீங்க பாத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்கள்ல அவங்க ஆடிட் பண்றாங்க. ஏறத்தாழ தொள்ளாயிரம் ஹாஸ்பிட்டலை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு இங்கெல்லாம் எப்படி இந்த திட்டம் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஆடிட்டை பண்றாங்க. அந்த ஆடிட்ல அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணதாக பணம் தொகை ஒதுக்கப்பட்டிருக்கு. அது குறித்து அவங்க ஆடிட் பண்ணி பார்க்கும்போது இந்த பேஷண்ட் எல்லாம் டிஸ்சார்ஜ் ஆகி போனதுக்கு பிறகு அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ண மாதிரி டாக்குமெண்டேஷன் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது இன்னும் சிம்பிளா இவங்க என்னத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, பேஷண்ட் அட்மிட் ஆயிருக்காரு, ஏதோ ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு, பேஷண்ட் போயிட்டாரு. பேஷண்ட் போய் கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ஏதோ ஆப்ரேஷன் நடந்த மாதிரி அவர் பேர்ல ஒரு அமௌண்ட் வந்து பிரதமர் காப்பீட்டு திட்டத்தின் கீழே, பிரதமர் ஹெல்த் சுகாதார திட்டத்தின் கீழே பணம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, பிரதம மந்திரி சுகாதார திட்டம் கீழே இவ்வளோ பெரிய முறைகேடு வந்து நடந்திருக்கு. இவங்க வந்து இந்தியா முழுக்க ஆடிட் பண்ணல, தொள்ளாயிரம் ஹாஸ்பிட்டல் ஆடிட் பண்ணியிருக்காங்க. இந்த தொள்ளாயிரம் ஹாஸ்பிட்டல் ஆடிட் பண்ணதுலயே மிகப்பெரிய ஊழல்களை வந்து அவங்க வெளியே கொண்டு வந்திருக்காங்க. பேஷண்ட்டே ஹாஸ்பிட்டல்ல இல்ல, ஆனா அவருக்கு ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பணத்தை ஒதுக்கி இருக்காங்க இந்த திட்டத்தின் கீழே. இதைத்தான் அந்த அதிகாரி கண்டுபிடிச்சாரு. இதனால பாத்தீங்கன்னா இந்தியாவினுடைய சுகாதாரத்துறைக்கு பல்லாயிரம் கோடி லாஸ் அப்படிங்கறதான் அவர் பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சார். இதே மாதிரி இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்துல இந்த இன்சூரன்ஸ் பணமா இருக்கட்டும், இல்ல சுகாதாரத்துக்கு ஒதுக்கக்கூடிய இன்னும் நிறைய பணங்கள் இருக்கு பாத்தீங்களா, இதை எல்லாத்தையும் ஃப்ராடு பண்ணி வாங்குறதுக்காகவே ஒரே ஆதார் ஐடியை பயன்படுத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேருடைய அமௌண்ட்டை வந்து எடுத்திருக்காங்க. ஒரு ஆதார் கார்டை பயன்படுத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் பேஷண்ட் அட்மிட் ஆனதாக சொல்லி அந்த அமௌண்ட் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ரொம்ப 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 நுட்பமா நடந்த ஊழல் இருக்கு இல்லையா, இந்த ஊழலை தான் இந்தியாவினுடைய தணிக்கைத்துறை ஆடிட் பண்ணி பாராளுமன்றத்தில் கொடுத்தாங்க. அதை கொடுத்தது தான் அந்த அதிகாரிகள் எல்லாம். இப்ப நம்ம சொன்னது வெறும் ரெண்டே ரெண்டு ஊழல் தான். இன்னும் பத்து துறைகள்ல இதே மாதிரி மிக மோசமான ஊழல் நடந்திருக்கு. ஏறத்தாழ இதனுடைய ஒட்டுமொத்த தொகை ஏழு லட்சம் கோடி ஊழல் அப்படின்னு காங்கிரஸ் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. மோடி அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. ஆம் ஆத்மி கட்சி நடுரோட்டில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒயர் பத்திரிகை பண்ண ஆய்வுல தான் வந்து தகவல் எல்லாமே வெளியே வந்திருக்கு. நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒயர் பத்திரிகையுடைய தகவல் அடிப்படையில் பார்த்தா இந்த பாரத் மாலா திட்டத்திலையும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்திலையும் நடந்த ஊழலை வெளியே கொண்டு வந்த அந்த நாலு அதிகாரி மட்டும் டிரான்ஸ்பர் ஆயிருக்காங்க. இன்னும் அந்த தணிக்கைத்துறை சார்ந்த ஆடிட்டர்கள் முப்பத்தி ஏழு பேர் டிரான்ஸ்பர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதான் செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இது மாதிரி அரசு ப்ராஜெக்ட்ல, இது மாதிரி அரசனுடைய திட்டங்களா இருக்கட்டும், அரசனுடைய ப்ராஜெக்டா இருக்கட்டும், இதுல நிறைய ஊழல் நடக்குது, இது நிறைய தவறான பாலிசி அப்படின்னு தொடர்ந்து அரசாங்கத்துக்கு சொன்ன பல அதிகாரிகள் இப்ப அரசாங்கத்துல இல்ல. அவங்க எல்லாத்தையும் மிக மிக குறைவான போர்ட்போலியோ இல்ல துறைகளுக்கு தூக்கி எறிஞ்சு அவங்களை அவமானப்படுத்தியிருக்காங்க. அதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா நிறைய அதிகாரிகள் வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு வேலையை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மோடி அரசாங்க ஆட்சிக்கு வந்த உடனே குறிப்பா அந்த எக்கனாமிக் அஃபேர்ஸா இருக்கட்டும், பினான்ஸ் செக்ரட்டரியா இருக்கட்டும், இவங்களை எல்லாத்தையும் அந்த பொருளாதாரம் சார்ந்த அதிகாரிகள் எல்லாத்தையும் குறி வச்சு அவங்க எல்லாத்தையும் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மைனாரிட்டி டிபார்ட்மெண்ட்டுக்குன்னு தூக்கி அடிச்சாங்க. இதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா அந்த அதிகாரிகள் எல்லாமே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அரவிந்த் மயரம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான எக்கனாமிக் அஃபேர்ஸ் செக்ரட்டரி, அவர் தான் முதல்ல தூக்கி அடிச்சாங்க. அவர் தூக்கி ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல போட்டாங்க, அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ராஜீவ் தாக்கூர், இவர் வந்து ரெவன்யூ செக்ரட்டரியா இருந்தவர் தூக்கி நார்த் ஈஸ்ட் கொண்டு வந்து போட்டு அவரே வந்து ஒரு பனிஷ் பண்ற மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் பண்ணாங்க. அவரு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு அதிகாரி, இவர் வந்து சுபாஷ் சந்திர கார்க்.
இவர் இந்தியாவினுடைய பினான்ஸ் செக்ரட்டரியா இருந்தவர், எக்கனாமிக் அஃபேர்ஸ் செக்ரட்டரியா இருந்திருக்காரு, வேர்ல்டு பேங்கோட எக்ஸிகியூட்டிவ் டைரக்டரா இருந்தவர். இவருக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு இவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணதுனால இவரும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு. அடுத்தது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அலோக் வர்மா, முன்னாள் சிபிஐ டைரக்டர், அவர் மேல ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணாங்க. அப்புறம் அவரும் ரிசைன் பண்ணி போனாரு. அவருக்கு பிறகு வந்த நாகேஸ்வர் ராவ், அவரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அவரும் வந்து வேலையை விட்டு போனார். இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து மிக முக்கியமான ஒரு பெண் அதிகாரி சுஜாதா சிங், இவங்களுக்கும் பிரைம் மினிஸ்டர் ஆபீஸுக்கும் இந்த பாலிசி ஓரியன்டா சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. உடனே பாத்தீங்கன்னா அவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அவங்க இடத்துல தான் பாத்தீங்கன்னா ஜெய்சங்கரை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. இன்னைக்கு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரா இருக்கார் இல்லையா, அன்னைக்கு அவர் செக்ரட்டரியா இருந்தாரு, அவர் தூக்கி கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான அதிகாரியா இருந்த அனில் கோசாமி, அவரையும் தூக்கி அடிச்சாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா எல்சி கோயல், அவரையும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு போக வச்சாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல வந்து மிக முக்கியமான ஒரு அதிகாரி துர்கா பிரசாத், இவர் வந்து ஒரு ஃபாரின் விசிட்ல இருக்காரு, ஒரு ஐஎஃப்எஸ் ஆபீசரா. ஆனா இவரை பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இவர் அதுக்கப்புறம் இந்தியா வந்து அவர் வந்து ரிசைன் பண்ணாரு. இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா ரீனா ராயா இருக்கட்டும், சுமந்தா சௌத்ரியா இருக்கட்டும், இதே மாதிரி தொடர்ச்சியா பல அதிகாரிகள் வந்து இந்தியாவில வந்து தூக்கி எறியப்பட்டிருக்காங்க. அதாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணி சாதாரண லோ போர்ட்ஃபோலியோல தூக்கி அவங்கள போட்டு அவங்கள அவமானப்படுத்துற மாதிரியான பல செயல்கள் நடந்திருக்கு. இதனாலேயே பாத்தீங்கன்னா அந்த அதிகாரி எல்லாமே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப இதெல்லாத்தையும் நமக்கு ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்க்கும்போது மோடி அரசாங்கத்தினுடைய திட்டங்களா இருக்கட்டும், அந்த திட்டங்கள் நடக்கக்கூடிய ஊழல்களா இருக்கட்டும், அந்த பாலிசிஸில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்ஸா இருக்கட்டும், இதை எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரிகள் பழிவாங்கப்படுறாங்களா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. ஏன் இந்த கேள்வி நம்ம முன்னாடி இவ்வளவு ஸ்ட்ராங்கா நிக்குது அப்படின்னா, பாரத் மாலா திட்டத்திலையும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்திலையும் இவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு அறிக்கை சமர்ப்பிச்ச ஒரே மாசத்துல இந்த அதிகாரிகள் எல்லாமே டிரான்ஸ்பர் ஆக்கப்பட்டிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தையும் கேள்வியும் நம்ம முன்னாடி எழுப்பியிருக்கு.